எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 80 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக். நம்ம விஜய் சார் வந்து பங்கேற்ற நிகழ்ச்சிக்கு எத்தனையோ பேர்கள் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு விசிட் பண்ணிவிட்டு அவங்களுடைய உரையாடலை கண்டு கழித்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஸோ கட்சிகள் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக வந்து கொடுத்துருக்காரு இளைய தளபதி விஜய் சார் அவர்கள். தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகம் தலைவர் நம்ம இளைய தளபதி விஜய் சார் வந்து வருகை தந்து ஈஸியாக பொதுமக்கள்கிட்ட பங்கேற்று உரையாடலை முடித்து கொண்டு இருக்கிறார். அரசியல் கண்டிப்பாக வந்து 2026இல் கண்டிப்பாக விஜய் சார் வருவார்ன்றது எல்லாருக்குடைய நம்பிக்கை, வாழ்த்துக்களும் கூட. அவர் வரணும், ஜெயிக்கணும், கண்டிப்பாக ஒரு வாய்ப்புன்றது இன்னொருத்தவங்களுக்கு தரணும். நான் ஏன் வந்து இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுறேன்னா, ஸோ கண்டிப்பாக வந்து விஜய் சார், விஜயகாந்த் சாரை எல்லாருக்கும் பிடிக்கும். அவருக்குன்னு ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தா அவருக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கலாம். பட் வாய்ப்புன்றது கிடைக்கல. அவர் இறந்த பிறகு எல்லாரும் உணர்ந்திருக்காங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக விஜய் சாருக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து எல்லா மக்களும் விஜய் சாருக்கு ஓட்டு போடணுன்றது என்னுடைய ஆசையும் கூட. புதுசாக ஒருத்தவங்க வந்து மாற்றம் தரணும், அவங்களும் வந்து நம்ம அரசாங்கத்தை வந்து கையாண்டு நமக்கான ஒரு எல்லா சலுகையும் வந்து மக்களுக்காக பண்ணி தரணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்து விருப்பப்படுறோம். சிலர் காய்ஸ், இந்த பதிவு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இளைய தளபதி விஜய் சாருக்காக இந்த சல்யூட், வாழ்த்துக்கள். கம்மிங், அதாவது இந்த 2026இல் அவர் வந்து ஜெயிக்கணுன்ற மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ விஜய் சார் ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லோரும் வந்து அவருக்கு ஓட்டு போடுறதுக்காக காத்து கொண்டு இருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் ஓட்டர் லிஸ்ட்டில் உங்களுடைய நேம் அண்டு லிஸ்ட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துங்க. உங்கள் சுகன்யா. ஸோ ஹாப்பியாக இருக்குங்க. எவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை போட்டு சமாளிச்சிருக்காங்க பாருங்கள். புதுச்சேரியில் மாநிலத்தை சேர்ந்த முதல்வரும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. It's a very great. So அந்த எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணியிருக்க ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ ஸ்மூத்தாக நடந்திருக்கு. எந்த வித ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஈஸியாக ஸ்மூத்தாக முடிச்சிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஈரோட்டில் வரப்போகிறாரு. எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருங்க. ஸோ கண்டிப்பாக ஆட்சிக்கு வருவாருன்ற நம்பிக்கையில் தான் நாம் ஓடிட்டுருக்கோம். சீலட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய ஓட்டு வந்து கண்டிப்பாக விஜய் சாருக்கு தான். என்னோடய பதிவை பார்க்குற ஆடியன்ஸ் அவங்களும் இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுக்கு விஜய் சாரை பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக விஜய் சாருக்கு ஓட் பண்ணுவீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் எஸ்ன்னு வந்து டைப் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா.